கொஞ்ச நஞ்ச ஆட்டமா ஆடுன ஆட்டம் இப்ப பாத்தியா? துடிச்சுக்கிட்டு கிடக்குற, மல்லாந்து படுத்துக்கிட்டு. இன்னும் கொஞ்ச நேரத்துல அப்படியே செத்து போயிருவேன். எறும்பெல்லாம் வந்து மொச்சிட்டு உன்னை தூக்கிட்டு போயிடும். பத்து வருஷம் ஆச்சு நீ இந்த வீட்டுக்குள்ள வந்துக்கிட்டு. ம் பத்து வருஷமா உங்க குடும்பமே பரம்பரை பரம்பரையா இந்த வீட்டுக்குள்ள தான் ஆட்சி பண்ணிக்கிட்டு திரியிறியே எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு. ஒரு பத்து பைசாக்கு பிரயோஜனம் இல்லை. உங்களெல்லாம் நம்பி வீட்டுக்குள்ள பத்து வருஷமா வச்சிருந்தது ஏன் தப்புதே. நல்லா ஆடிக்கிட்ட கிடைக்க ரெண்டு பேரும். அங்கிட்டு ஒருத்தன் படுத்திருக்கிறான் பாரு, அவனை மாதிரி கை கால் அசைக்க முடியாத அளவுக்கு படுக்க வச்சிருவேன் பாத்துக்க ரெண்டு பேர்த்தையும். பிள்ளை குட்டியெல்லாம் பெத்து போட தெரியுது இல்ல. என் வீட்டுல ஒரு பணம் தங்க மாட்டேங்குது. உங்களெல்லாம் வீட்டுல தங்க வச்ச பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். ஒரு பத்து பத்து ரூபா இருந்தா ஐநூறு ரூபாயா மாறும், ஐநூறு இருந்தா லட்சமா மாறும், லட்சம் இருந்தா கோடியா மாறும்னு சொல்லிட்டு கிடந்தானுங்க. அதை நம்பி நானும் உங்க வீட்டுல விட்டுக்கிட்டு உங்களெல்லாம் இனப்பெருக்கம் செஞ்சுக்கிட்டு கிடந்தேன் பத்து வருஷமா. பத்து வருஷத்துல என் சாரி போச்சு, பீரோ போச்சு, வீட்டுல சாப்பாடு சாமான் எல்லாம் தின்னுக்கிட்டு கிடந்திய. சரி போய் தொலைது கழுத பணம் வருதுன்ட்டு நானும் பார்த்துக்கிட்டு கிடந்தேன். வந்த பணம் எல்லாம் வந்த வழி தெரியாம வெளியில தான் ஓடிக்கிட்டு தெரியுதே தவிர பத்து பைசா தங்க மாட்டேங்குது வீட்டுல. உங்களையெல்லாம் நம்பி பத்து வருஷமா உட்கார வச்சு சோறு போட்டேன் பாரு, ஏன்னே சொல்லணும்.
என்ன என்ன அன்னைக்கு பைத்தியங்கிட்டையும் பிடிச்சி போச்சுன்னு நினைக்கேன். அந்த கரப்பாம்பூச்சி கூட எல்லாம் பேசிக்கிட்டு கிடக்குது. அவ கரப்பாம்பூச்சி கிட்ட பேசுறது மட்டும் தான் நீ பார்த்திருக்க. பீரோ, சாரி, சாப்பாடு, தண்ணி, மரம், செடி, கொடி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எல்லாத்துக்கூடையும் தாண்டி பேசிக்கிட்டு கிடப்பா உங்க அன்னிக்காரி. அது தெரியுமா உனக்கு? என்னென்ன சொல்லுதியே? அப்ப அண்ணி முழு பைத்தியமா மாறி பல வருஷமா இருக்கும் போலயே நீங்க சொல்றத பார்த்தா. ஆமா ஆமா, அதுக்கு என்ன செய்ய முடியும்? நானா இருக்கவே குடும்பம் நடத்திக்கிட்டு கிடக்குறேன், என்ன பண்ண? அண்ணே அண்ணே இப்போ ஒண்ணு கெட்டு போல, புது அண்ணி ஏற்பாடு பண்ணிடுவோமா? நீங்க ஓன்னு சொல்லுங்க, இப்பவே பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிடறேன். நல்ல பாக்குறதுக்கு சல்மான் கான் மாதிரி சிம்முன்னு தானே இருக்கியே. அட நீ வேற, உள்ள பேர் பார்ட்ஸ் எல்லாம் போய்கிட்டு கிடக்குது. நானே இப்போ அப்போன்னு வாரேன். கல்யாணமா கல்யாணம் போ, என் பையனுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சு பேரங்குட்டியை பார்த்தா போதும். நீ வேற தேவையில்லாத கலங்கின குட்டையில கல்லை போட்டு நல்லா நிரப்பிக்கிட்டு கிடக்காத.
ஏங்க இங்க வாங்குங்க.
என்ன வள்ளி, சொல்லு சொல்லு.
ஏங்க ஏங்க கரப்பாம்பூச்சி வீட்டுக்குள்ள நல்ல குட்டி போட்டு நிறைய பெருக்கெடுத்து போச்சுன்னா, கரப்பாம்பூச்சி எல்லாம் வீட்டுல இருந்துச்சுன்னா நல்லது, பணமெல்லாம் பெருகும்னு சொன்னியல. இந்த பத்து வருஷத்தை நகை நட்டெல்லாம் அடமானம் வச்சு வீடு வாசல்ல அடமானம் வைக்க போற நிலைமை தான் இருக்குது. என்னங்க செய்யறது இந்த கரப்பாம்பூச்சி எல்லாம்?
பேசாம ஹிட்டடிச்சு கொண்டுற வேண்டியதானே அண்ணி.
எங்க அப்படியே செஞ்சிருமாங்க. என் சேலையெல்லாம் பாலா போச்சுங்க. டெய்லி இந்த உருளைக்கிழங்கு தக்காளி அது இதுன்னு எதையாவது கடிச்சு கடிச்சு வைக்குதுங்க. எனக்கு என்ன பண்ணனே தெரியல. பெரிய தலைவலியா இருக்கு. இதோட சேர்ந்துக்கிட்டு கை நைட்டு தூங்க முடியுதா? பெட்டெல்லாம் வந்துக்கிட்டு ஊறிக்கிட்டு கிடக்குது.
ஆமா அண்ணி ஆமா, என் வீட்டுக்கும் பக்கத்துல தானே இருக்கிறேன். அங்கேயும் இந்த மாதிரி தான் நாலஞ்சு வந்து குட்டி போட்டு கிடக்குது. நானே அடிச்சு அடிச்சு கொன்னுக்கிட்டு கிடக்குறேன். என்ன செஞ்சு தொலையேன்னு தெரியல. சரி, அடிச்சு கொல்லணும்னா கொல்லுங்க, இல்லைன்னா கிட்ட அடிச்சு கொல்லணும்னா கொல்லுங்க, என்னத்தையாவது பண்ணுங்க. என்கிட்ட எதுக்கு கேட்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு எதையாவது பண்ணி தொலைங்க. ஒரு தொல்லை ஒளிஞ்சா சரிதான்.
இப்ப தொல்லைன்னு சொல்லி யாரை சொல்லுதியே? என்னையும் சொல்லுதியா இல்ல இந்த கரப்பாம்பூச்சி சொல்லுதியலா?
எம்மா எம்மா, உன்னைய போய் நான் சொல்லுவேனா? நீ தானே என்னைய நல்லபடியா பாத்துக்கிற. என் ராஜாத்தி, என் ராணி, என் தங்கம், என் வயிறம், போதுமாடி தங்கமே. உன்னையெல்லாம் சொல்லலம்மா, இந்த கரப்பாம்பூச்சியதாம்மா சொன்னேன். என்னையும் நேரத்தெல்லாம் கரப்பாம்பூச்சி தூங்கவே விடலை. நானே சொல்லலாம்னு நினைச்சேன், சொன்னா எதுவும் திட்டுவியன்னா நானும் ஒன்றும் சொல்லல. நீயே சொல்லிவிட்ட பரவாயில்ல. ஹிட் அடிச்சு எல்லா கரப்பாம்பூச்சி கொன்று போட்டுரு. என்னையா இன்னைக்கு ரொம்ப ஐசு வைக்கிய அண்ணி உச்செல்லாம் குளிந்து போய் கிடக்காவ. நீங்க என்ன செய்ய சொன்னாலும் செய்வாவ. ஒரு நாட்டுக்கோழி அடிச்சு குழம்பு வைக்க சொல்லுங்கண்ணே. எட்டி போன வாரம் தானே நாட்டுக்கோழியில பெரிய பஞ்சாயத்தே போச்சு. வீட்டை விட்டே வெளில போற நிலைமைக்கு ஆகி போச்சு. கம்மன் கடை கொஞ்சம் நேரம் தேவையில்லாத வேலை பண்ணிக்கிட்டு சோத்துக்கு நம்ம சிங்கடிக்க வச்சிடாதே. சரி சரி அண்ணி, பத்து வருஷமா இந்த கரப்பாம்பூச்சியை வளர்க்குறேன் வளர்க்குறேன்னு சொல்லிறியல, பத்து வருஷமாவா பணம் வராம பத்து வருஷமாவா சீல துணிமணி எல்லாம் போகிற அளவுக்கு வச்சுக்கிட்டு கிடந்தியே. எங்க மாமியார்லாம் ஒரு நாளைக்கு நான் இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலையை பண்ணனா போதும் கையை காலை உடச்சி போட்டுரு தெரியுமா? உங்களுக்கு மாமியார் தொல்லை இல்லை, அதனால நீங்க சந்தோஷமா இருக்கே. உங்க நினைச்சதை செய்ய முடியுது, அன்னன்னைக்கு நினைச்சதை பண்ண முடியுது. நான் எங்க மாமியார் வீட்டில் நிற்க முடியல, உட்கார முடியல, குனிய முடியல, நிமிர முடியல. என்னத்தை செய்ய, மாமியார் இல்லாத குறைய ம் யாரு வந்து தீக்க போறாவளோ உங்களுக்கெல்லாம்.
ஆனா நீ வார வாரம் வந்துடுற. இப்போ ஒரு மாசமா டேரா வேற போட்டிருக்க. உன் புருஷங்காரன் வேற அடுத்த மாசம் வாரேன்னு சொல்லியிருக்கிறாருன்னு சொல்ற. அப்புறம் என்ன அந்த குறையில நீங்க தீக்கிறது இல்லையா? அப்புறம் என்ன, நீ தான் தீர்த்துக்கிட்டு தானே இருக்கிற. ம் மாமியார் இதுல குறைய நீ தானே தீக்க போற இனிமேல.
ஐயோ, லைட்டா புகையிற மாதிரி இருக்குது. ரெண்டுத்துக்கும் நடுவில் நான் மாட்டிக்கிட்டு முழிச்சிருவேன் போல. நம்ம எஸ்கேப் ஆயிர வேண்டியதுதான் அப்படியே பதுசா. சரி சரி, ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருங்க, எனக்கு நிறைய வேலை கிடக்குது, நான் போறேன். அண்ணி, என் வீட்லயும் கொஞ்சம் ஹிட்டு வந்து அடிச்சு விடுறியலா?
நான் எதுக்கு அடிக்கணுமா? அப்புறம் நான் இங்க அடிச்சுட்டேன் அங்க அடிச்சுட்டேன் அண்ணி சரியாவே அடிக்கலன்னு சொல்றதுக்கா? தாரேன், நீயே போய் அடிச்சுக்க.
இல்லை நீ நீங்க அடிச்சீங்கன்னா கரெக்டா அடிப்பீங்க, நான் எதுவும் சொல்ல மாட்டேன். நீங்க வந்து கொஞ்சம் அடிச்சு விட்டா நல்லா இருக்கும். அப்புறம் நாக்கெல்லாம் ஊறுது, பக்கத்து வீட்டில் ஏதோ நாட்டுக்கோழி செஞ்சிருப்பவோ போல வாசனையெல்லாம் தூக்குது. எனக்குன்னா நாட்டுக்கோழி பிடிக்கும்னு உங்களுக்கு தெரியும்ல, கொஞ்சம் செஞ்சு தரியலா?
ஆ ஆ, பார்க்கலாம் பார்க்கலாம். எங்க எனக்கே வேலை நிறைய கிடக்குது. ஒத்தாசை செய்யறது கூட யாரும் இல்லாம நானே தனி கட்டையா அம்புட்டு வேலையை இழுத்து போட்டு செய்ய வேண்டியதா இருக்கு. பார்த்துக்கிட்டு தானே இருக்கிற நீங்க. ஒரு ஏதாவது ஒரு வேலை செய்யறியா? வந்தா போனா அப்படியே இருக்க. யார் எனக்கு செய்வாவ? நீ யார் இங்க வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிற? நான் எங்க போய் ரெஸ்ட் எடுக்கிறதுனே தெரியாம முழிச்சுக்கிட்டு வாரேன்.
என்ன அண்ணி இப்படி பேசுறியே? எங்க அம்மா இருந்திருந்தா எனக்கு நாட்டுக்கோழி என்ன எல்லாம் வானத்துல பறக்கிறது தவழ்றது அது இதுன்னு எல்லாத்தையும் எங்க அம்மா பிடிச்சி செஞ்சு கொடுத்துருப்பாவ. அம்மா இல்லைங்கிறதுனால தான் உங்ககிட்ட கேட்குறேன். இது கூட எனக்காண்டி செஞ்சு தர மாட்டியலா?
உனக்காவது அம்மா இல்லை, நான் செஞ்சு தாரேன். எனக்கு பாரு, எங்க அம்மா அண்ணன் தம்பி அப்பா எல்லாரும் இருக்காவே. என்ன செய்ய, அங்க போய் ஒரு வை கஞ்சி சோறு கூட திங்கிறதுக்கு நாதி இல்லாம வழி இல்லாம உட்கார்ந்துருக்கிறேன். போக முடியுதா வர முடியுதா பாத்துக்க.
ஐயோ அன்னிக்காரி என்ன நம்ம பக்கமே பிளேட்டை திருப்புறாவோ? அங்க போய் பத்து நாள் இது போய் உட்காந்துருச்சுன்னா நமக்கு சோறு தண்ணி இல்லாம போயிரும். இருக்கிற கஞ்சி தண்ணி கூட குடிக்க முடியாது. இல்ல நீ இல்ல, உங்களுக்கு தோணும் போது செஞ்சு கொடுத்தா போதும். ஒன்றும் அவசரம் இல்லை. உங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போ செஞ்சா போதும். உங்களுக்கு சாப்பிடணும்னு தோணுனா செஞ்சு கொடுங்க அண்ணி, இல்லைன்னா வேண்டாம். நீங்க எது செஞ்சாலும் பரவாயில்ல, உங்க கையால விஷத்தை கொடுத்தா கூட அமிர்தம்னு நினைச்சு நான் குடிச்சிருவேன் பார்த்துக்குங்க.
ஆமா ஆமா, சாப்பிட்ட பிளேட்டை கூட எடுத்து வைக்க மாட்டேன். தண்ணி கூட நான் தான் எடுத்து கொடுக்கணும் குடிக்கிறதுக்கு. வசதி நான் தான் கொடுக்கணுமா? போ.
சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன், நீ சோத்துல விஷத்தை கசத்தை கலந்துராதியே. நான் பாவம் இல்லையா, ஆவியா வந்தாவது உங்க பின்னாடி ஏதோ சுத்திக்கிட்டு திரிவேன் அண்ணி அண்ணின்ட்டு பாத்துக்கங்க.
சரி சரி, அப்படியெல்லாம் செஞ்சுக்கிட்டு நான் ஜெயிலுக்கு போற அளவுக்கு எல்லாம் தெம்பில்லை எனக்கு. எனக்கெல்லாம் நிறைய வருஷம் வாழணும். என் பேரன் பிள்ளைங்க பேரன்குட்டியெல்லாம் பார்க்கணும்ல. உன்னையவே பார்த்துக்கிட்டு இருந்தா முடியுமா? எப்பதான் என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சு ஒரு மருமக வந்து அவ கையால சாப்பிடுவனோ தெரியல. பார்க்கலாம் என்ன பண்றது. சரி வா, கோழி குழம்பு தானே கேட்டேன். எனக்கு இப்ப ஆசையா இருக்குது. உங்க அண்ணனை எடுக்க சொல்லலாம், நம்ம சமைச்சு சாப்பிடலாம். சரியா, கூட மட்டும் கொஞ்சம் ஒத்தாசை மட்டும் பண்ணு.
என்ன செஞ்சு தொலைய பண்றேன் நீ பண்றேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங் மீ.